வாயில் விஷம் ஊற்றி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் நிர்வாகி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் நிர்வாகி உட்பட நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை. சாலையின் நடுவே படுக்க வைத்து சுடுதண்ணீரை உடலில் ஊற்றியும் இருசக்கர வாகனத்தை கழுத்தில் ஏற்றி கொலை செய்ததாக புகார். கோபி நீதிமன்றம் அளித்த தீர்ப்பினால் பரபரப்பான நீதிமன்ற வளாகம். கோபி அருகே உள்ள ஔவையார் பாளையத்தில் போர்வெல் வாகன டிரைவரை கொலை செய்த வழக்கில் முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட நான்கு பேருக்கு கோபி நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. கோபி அருகே உள்ள கலிங்கியம் ஊராட்சிக்குட்பட்ட ஔவையார் பாளையத்தை சேர்ந்தவர் ராமசாமி பழனியம்மாள் தம்பதியர். இவர்களது முப்பத்தி ஏழு வயதான விஜயகுமார் போர்வெல் வாகன ஓட்டுநராக வேலை செய்து வந்தார். விஜயகுமாரை தவிர இவர்களுக்கு கௌரிமணி என்ற மகளும் உள்ளனர். கௌரிமணிக்கு திருமணமான நிலையில் விஜயகுமாருக்கு திருமணமாகவில்லை. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை அதே பகுதியைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் மணிமோகன் மனைவி செல்வியுடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது வீட்டிற்குள் புகுந்த விஜயகுமார் தூங்கிக் கொண்டிருந்த மணிமே மணிமோகனின் மனைவியை தொட்டு எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதை கண்டு அவர் சத்தமிடவே விஜயகுமார் அங்கிருந்து தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் மணிமோகன், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் கோபி ஒன்றிய செயலாளர் பூபதி ராஜா, இவரது தம்பி சதீஷ்குமார், அதே பகுதியை சேர்ந்த நாகராஜ் உள்ளிட்ட நான்கு பேரும் விஜயகுமாரின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். வீட்டிலிருந்த விஜயகுமாரை நான்கு பேரும் இழுத்துச் சென்று ஔவையார்பாளையம் நான்கு ரோடு சந்திப்பில் மாரியம்மன் கோயில் அருகே தடியாலும் இரும்பு குழாயாலும் சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னரும் ஆத்திரமடங்காத நிலையில் பூபதி ராஜா இருசக்கர வாகனத்தை விஜயகுமார் கழுத்தில் ஏற்றியதாக கூறப்படுகிறது. அங்கிருந்த நாகராஜ் கொதிக்க கொதிக்க இருந்த சுடுதண்ணீரை கொண்டு விஜயகுமார் மீது ஊற்றியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னரும் ஆத்திரமடங்காத நிலையில் இருந்த மணிமோகன் விஷத்தை எடுத்து வாயில் விஜயகுமார் வாயில் ஊற்றியதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து படுகாயமடைந்த விஜயகுமாரை அருகிலுள்ள குடிநீர் குழாய் அருகே அமர வைத்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து அங்கு சென்ற விஜயகுமாரின் தந்தை ராமசாமி, அக்கா கௌரிமணி உள்ளிட்டவர்கள் விஜயகுமாரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முயன்றபோது அவர்களை தடுத்த மணிமோகன் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே நீண்ட நேரமாக உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த விஜயகுமார் சிறிது நேரத்தில் துடிதுடித்து உயிரிழந்ததும் தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து மணிமோகன் உள்ளிட்ட நான்கு பேரும் தப்பியோடியதாக கூறப்படுகிறது. தம்பி கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை பார்த்த விஜயகுமாரின் சகோதரி கௌரிமணி கோபி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த கோபி போலீசார் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் மணிமோகன், முன்னாள் கோபி ஒன்றிய பாஜக செயலாளர் பூபதி ராஜா, இவரது தம்பி சதீஷ்குமார் மற்றும் நாகராஜை கைது செய்து விசாரணை நடத்தினர். இந்த வழக்கு விசாரணை கோபியில் உள்ள மூன்றாவது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி திரு தயாநிதி குற்றம் சாட்டப்பட்ட மணிமோகன், பூபதிராஜா, சதீஷ்குமார் மற்றும் நாகராஜ் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனையும் தலா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாயும் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
கோபியில் பரபரப்பாக பேசப்பட்ட கொலை வழக்கு என்பதாலும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மீதான வழக்கு என்பதாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் உறவினர்கள் ஏராளமானோர் காலை முதலே நீதிமன்ற வளாகம் முன்பு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நான்கு பேரும் பலத்த பாதுகாப்புடன் கோபி அரசு மருத்துவமனையில் உடற்தகுதி பரிசோதனைக்கு பின்னர் கோவையில் உள்ள மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.